வீடியோ ஆன் பண்ணியாச்சுண்ணே.
DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து கம்பத்தில் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தங்கத்தமிழ்ச்செல்வன் ஐயா அவருடைய அலுவலகத்தில் இருக்கோம். இது என்ன விஷயமா வந்தோம்னா, உத்தமபாளையம் நகர் நல சங்கத்தின் சார்பாக மருத்துவமனை, போக்குவரத்து, இட வசதி போன்ற வந்து கோரிக்கை மனு வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட வந்து நகர்நல சங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டது. அந்த கொடுத்ததில் என்னன்றதை விரிவாக பார்ப்போம். போ போங்க போங்க போங்க
உத்தமபாளையம் நகர்நல சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போட்டு
பதறாம போடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, பதறாம. பின்னாடி தள்ளி நின்றுடுங்க.
பெருமாளே.
போங்க போங்க, அங்கே விடுங்க, நான் தான் எடுக்கிறேன்ல.
நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா அந்த இடத்துல இடம் அறுபது அடி ரோடு, முப்பது அடியில் வந்து பழைய கொண்டி தொலைவை இப்போ விஓ ஆஃபீஸ் ஆக்கியிருக்காங்க. நாங்கள் அந்த இவங்க எம்எல்ஏக்கள் ஆய்வுக்குழு வந்திருந்தது போன வருஷம். அப்போ நாங்கள் பெட்டிஷன், முதல்வர் பெட்டிஷன் வச்சு அவரோட நடவடிக்கை சொன்னார். அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க விஓ ஆஃபீஸை எடுக்க சொல்லி. இவர் பால்பாண்டி பிடிஓ இவர் ஆடிஓ இருக்கிறப்ப வந்து மரத்தையும் அந்த கார்னரில் இருந்த மரத்தையும் போஸ்ட்டையும் அடு வெட்டிட்டாங்க. பாதியாத்தே இருக்குது, முழுசாக எடுக்கலை. இப்போ ஆடியோட்டுக்கும் கொடுத்தோம், நாங்கள் பால்பாண்டி சார் எடுத்துருவோம் அப்படின்னாரு. கலெக்டர் அம்மாவும் எடுத்துருவோம் நாங்கள். இப்போ கல எல்லாத்துக்கும் பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு ஆர்ப்பாட்டம் வைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி அண்ணனை பார்த்து கொடுத்துட்டு நம்ம ஆர்ப்பாட்டத்தை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஐடியா இருக்கு.
இல்லைங்க, அது மா- மாத்திட்டு அவங்களுக்கு இடம்.
கட்டியிருக்கேன், ரோட்டு மேலே கட்டிட்டேன் அதெல்லாம் அப்படின்னு அவரு நல்லா கேட்டார். அவர் இருந்திருந்தாருன்னா அவர் எடுக்கிறத அவர் போகும், இந்த அம்மா ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. விஎஸ்ஸை கேட்டுக்கிட்டு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பழைய கொண்டி
கண்.
பெட்டிஷன் கொண்டாங்க.